Grape syrup, grape crush எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம ஒரு கால் டம்ளர் கிரேப் சிரப்பை ஊற்றிட்டு முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலக்கி அப்படியே குடிச்சிக்கலாம் நம்ம. இதை நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் மட்டும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு இந்த சிரப்பை யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ பன்னீர் கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நல்லா கருப்பு திராட்சை வேணும்னா கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து பன்னீர் கிரேப்ஸ் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் கிலோ பன்னீர் கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. கருப்பு கலர் பன்னீர் கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற காம்பெல்லாம் நீக்கிட்டு தனியாக கிரேப்ஸை மட்டும் எடுத்து ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நல்லா மசிச்சு விடுங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா க மசிச்சு விடுங்க பழத்தை. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா அதில் இருக்கிற ச சாரெல்லாம் வெளியில் வந்து அந்த ஜூ இதோட கலந்துரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அடுப்பை நிறுத்தி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா ஆறின பிறகு இதை வடிகட்டிக்கலாம். இதை வடிகட்டும் போது நமக்கு ஒரு டம்ளர் கிரேப் ஜூஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு நம்ம வந்து ஒரு சிரப் தயாரிச்சுக்கலாம். சுகர் சிரப் ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் ஜூஸ்க்கு ரெண்டு டம்ளர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க இந்த சுகருக்கு. இதை நம்ம ஃபஸ்ட்டு பாகாக காய்ச்சிக்கலாம். பாகு பதமெல்லாம் தேவையில்லை. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே ஒரு த்ரீ மினிட்ஸ் அடுப்பில் வச்சு நிறுத்தி விட்டுடலாம். இதுக்கு நம்ம சிட்ரிக் ஆசிடு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். இதை நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கர கரைஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் வச்சு அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். இதை நம்ம வடிகட்டிக்கலாம் அந்த சுகர் சிரப்பை. அதில் தூசு ஏதாவது இருந்தால் கூட நம்ம ஃபில்டர் ஆகும். நல்லா சுகர் சிரப்பை வடிகட்டிட்டு அதுலேயே நம்ம இந்த கிரேப் ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஒன்று ஆட் ப ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலேயே இந்த இதை வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் சோடியம் பென்சாயிட்டு கடையிலே கிடைக்கும். அதை ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. டோனோவின் எசன்ஸ் அதுவும் கடையிலே கிடைக்கிது. அது ஒரு த்ரீ மூணு டீஸ்பூன் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும் டோனோவின் எசன்ஸ். அதை ஒரு மூணு டீஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கிரேப் ஜூஸோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா ஒரு க ட்ரை பாட்டிலில், நல்லா ஏர்டைட் ட்ரை பாட்டிலில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த சிரப்பை. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ட்டு அவசியமே இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். இது ஒரு ஆறு மாதம் மட்டும் கெட்டு போகாமல் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கால் டம்ளர் ச சிரப் ஆட் பண்ணுங்கள், முக்கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேணும்னா நீங்கள் ஐஸ் க்யூபு கூட ஆட் பண்ணி அப்படியே குடிச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டான கிரேப் ஜூஸு ஒரு ஆறு மாதம் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.